இப்போ வந்து மாஸ்டர் ஒருத்தவங்க கேட்டாங்க, நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது கட்டோரி ப்ளவுஸ் தச்சிருந்தோம், தைக்கும் போது எதுக்காக கிளாஸை கட் பண்ணி விட்டீங்கன்னு கேட்டாங்க. அந்த பீஸ் வந்து நீங்க எதுக்காக கட் பண்ணீங்க?
அதாவது வந்து டாட் வந்து கம்மியான டாட் அளவு தான் பிடிக்கணும் கட்டோரி பிளவுஸ்ல. ரொம்ப கூடுதலா பிடிக்கக்கூடாது. கூடுதலா பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி உள்ள இறங்குன மாதிரி தெரியும்.
சரி.
அதனால நம்ம கம்மியா தான் பிடிப்போம். கம்மியா பிடிக்கல கொஞ்சம் ரொம்ப கம்மியா பிடிச்சா அதோடைய அளவு கொஞ்சம் முன்னே நீட்டி வரும்.
சரி.
அதை நம்ம நேரா வெட்டிடணும்.
ம்.
அதுக்காக வெட்டியிருக்கோம். இன்னொன்று வந்து கட்டோரி பிளவுஸ்ல முன்பக்கம் நெட்டு வசம் தான் போடணும்.
சரி.
அந்த ரவுண்ட் ஷேப் தான் கிராஸ்ல போடணும்.
ம்.
அதுவும் நெட்டு வசம் போடலாம். அதாவது கிராஸ்ல போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கொஞ்சம்
அதனால வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கிராஸ்ல போடணும். அதுல துணியில கிராஸ்ல வெட்டினதுனால கிராஸ்ல போட்டுருக்கு. ஆனா நெட்டு வசம் தான் வெட்டணும்.
சரி.
நெட்டு வசம் வெட்டிட்டு இதை போட்டோம்னா கரெக்டா வரும். கொஞ்சம் கூடுதலா இருந்ததுனால அது வெட்டினது.
ம்.
தச்சதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டையும் வச்சு பார்க்கையில ஒரு பீஸ் முன்ன பின்ன வரும். தையில நம்ம ஏதோ ஒண்ணு இழுத்துருப்போம் வச்சிருப்போம்.
ஆ.
அப்படி வரையில ரெண்டையும் என்ன செய்யணும், ஒன்னா வச்சு நேரா வெட்டிடணும். எது இல்லை எந்த பிளவுஸுமே கிராஸ் நம்ம வெட்டி தச்சு முடிச்ச உடனே பட்டி போடும்போது ரெண்டையும் ஒன்னா வைக்கிறோம்.
ம்.
ஏன் வைக்கிறோம்னா முன்பக்கம் கூடுதலாயிடக்கூடாது.
ம்.
பேக்ல கூட கூடிடக்கூடாது. முன்பக்கம் பட்டிக்கு நேர, அதாவது ஊக்கு பட்டிக்கு வர இடத்துல கூடிடக்கூடாது.
ம்.
கூடுனா முன்னாடி லூஸ் விழுந்துடும். அப்ப கரெக்டா அதை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பட்டி போடணும். பட்டி போடையிலேயே முன்பக்கம் பட்டி துணி இழுக்கக்கூடாது, மெயின் பீஸை தான் இழுக்கணும்.
ம். மெயின் பீஸ் இருக்கும்.
மெயின் பீஸை இழுக்கும் போது அந்த அளவு கரெக்டா வந்துடும். மெயின் பீஸை சுருக்கிட்டோம்னா பட்டன் சைஸ் அளவு குறைஞ்சிரும்.
ம்.
அப்ப அதை இழுக்கணும். எங்க இழுக்கணும் எங்க லூஸ் விடணுங்கிறத நீங்க தையல் நான் சொல்லி கொடுக்கும் போது நீங்க அதை கவனமா கேட்டீங்கன்னா அந்த வீடியோலாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அந்த வீடியோல தெளிவா பார்க்கணும். தெளிவா பார்க்கணும்.
இப்ப போட்ட காலர் பிளவுஸ்லயுமே நான் தைக்கும் போது அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா.
மத்த எந்த வீடியோலயுமே தைக்கிற டெய்லர் வந்து நான் இதை இழுக்கிறேன், இதை லூஸ் கொடுக்குறேன், இதை வந்து நான் இப்படி பண்றேன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க வீடியோ மட்டும் பாருங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம இதை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை. நான் எப்படி தைக்கிறேனோ அது உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க. சில பேர் வீடியோ சரியா பார்க்காமயே என்கிட்ட டவுட் கேட்கறாங்க. அது வந்து அப்படி பார்க்காம கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியாது. நீங்க முழுசா பாருங்க, பார்த்துட்டு நீங்க அதுல இருந்து கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நிறைய அதாவது ஜாக்கெட்ல எல்லா அளவுக்கும் கட்டிங் வீடியோ நாங்க போட்டோம். தைக்கிறது இப்பதான் போட்டுட்டு இருக்கோம். கட்டிங் வீடியோல நீங்க எல்லாமே எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா ஜாக்கெட் அளவும் அதுல வரும். அதை நீங்க பாருங்க. அதுல டவுட் இருந்தா நான் சொல்றேன். மேற்கொண்டு எல்லாமே நான் மார்க் பண்ணும்போது நீங்க அதை பாருங்க. சில பேர் கை உயரம் எவ்வளவு வச்சீங்க, அடிக்கை எவ்வளவு உயரம் வச்சுன்னு கேக்குறீங்க. நான் வெட்டும் போதே உங்களுக்கு நான் இவ்வளவு உயரம் வைக்கிறேன், இப்ப போட்ட கை வீடியோல கூட இவ்வளவு தூரம் வைக்கிறேன், ஏன் வைக்கிறேங்க கூட உங்களுக்கு சொல்றேன். அப்ப அதை நீங்க நல்லா கவனமா பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒரு நான் நேரடியா உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால நீங்க அந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க பாருங்க. நல்லா ஸ்லோ பண்ணி பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க. அதுல எல்லா மெத்தடும் உங்களுக்கு புரியும். நான் நேர்ல சொல்லி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு அக்யூரேட்டா புரியும். நீங்க என்ன இருக்கா ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோவில் வர்ற சில விஷயங்கள், அதாவது வந்து எப்படின்னா கொஞ்சம் வேகமா தைக்கிறதுல வேகமா வெட்டுறதுலயே கொஞ்சம் அந்த மிஸ்டேக் வரும். அது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்ப இவங்க என்ன கேட்டாங்கன்னா, டபுள் கட்டோரி போட்டிருக்காங்க.
டபுள் கட்டோரினா என்னன்னு தெரியல.
டபுள் கட்டோரியை பார்த்து வாரம் போடலாமா? சரி.
அது என்னன்னு பாக்க.
சரி, அவ்வளவுதான்.